இருந்து வந்துட்டு ஒரு கேஸ் எங்கேருந்து தொடங்கி எப்படி முடியுதுங்கிறது தான் எங்களுக்காக ஸோ சென்னை ஃபைல்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இது பொருத்தமாக இருந்தது வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதில் ஒன்ற வைக்கல ஒருவேளை கேரளா ஃபைல்ஸ் காஷ்மீர் ஃபைல்ஸ் வரலைன்னாலும் இது சென்னை ஃபைல்ஸாகவே இருந்திருக்கும் டைரக்டர் சார் இது வந்து ஆ இங்கே இங்கே சார் சாரி இது வந்து தமிழில் உங்களுக்கு முதல் படம் வாழ்த்துக்கள் ஓகே நன்றி டைட்டில் வந்து முதல் பக்கம் முதல் தேதி ரிலீஸ் ஆகுது

உங்களோட படங்கள் முதல் படம்ல இந்த படம் ஒரு மாதிரி டார்க் ஷேடாவே நிறைய இருக்கு ஒரு கிரைம் கதை இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்ககிட்ட வருதா இல்ல உங்க டேஸ்ட்டா இல்ல அவங்கதான் தேடி வர்றாங்க அந்த அந்த கேரக்டருக்கு நீங்க தான் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்றாரு நம்ம கலர்ஃபுல்லா பண்றதுக்கு நம்ம ரெடிதா பாப்போம் சார் இயக்குனருக்கு ஒரு கேள்வி ஆஹ் சொல்ற வாழ்த்துக்கள் பாக்குறது நல்லா இருந்துச்சு சார் டெய்லர் பாக்குறதுக்கு ஓகே ஓகேன்னு போட்டிருக்கீங்க ஓகே ஆனா இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும் ஏன்னா நீங்கள் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பாயிண்ட் டுவெண்ட்டி டூ மினிட்ஸ்னு ஒரு சென்சார் சர்டிஃபிகேட் அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க அந்த சாங்ஸை பார்த்தீங்கன்னா மது அருந்துற காட்சி தான் இருக்குது அதில் எங்கேயுமே ஸ்டாட்டுடரி வார்னிங்கே போடாமல் இருக்கீங்க அது தெரிஞ்சு அப்படியே மேனிஃபுலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா தைரியமாக இல்லை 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 அப்படி இல்லை என்னென்னு வந்துட்டு அல்ல ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்ணுறது வந்து பிளான் முதல்ல இல்லை ஆனா வந்துட்டு இன்னைக்கு மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சது பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும் அவங்க அவங்கதான் வந்துட்டு இதை சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஆனா நான் அங்க ஒரு தப்பு தான் நடந்திருக்கேன் இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பரா வந்துட்டு ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போறது டுவெண்ட்டிக்கு தான் டுவெண்ட்டி தான் மேலதான் டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம் ஆமா மீடியா பாக்கிறதுக்கு மீடியா மக்கள் மீடியாங்கிறது வந்து மற்றவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி போய் அந்த வந்து அதாவது சேர்ந்துருவீங்க நடந்த இடத்துல போலீஸ் வரதுக்கு மீடியா போய்டும் அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு ஆனா இதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றேன் ஒரு கதை ஸ்டோரி ஒன்று நம்ம நான் நரேட் பண்ணியிருக்கேன் ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தது அது ஒரு ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரி அண்ணன் வந்து பேசி அவர் வந்து இப்போ ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சிங் பண்ணிட்டு ப்ராப்பரா வந்து ரிலீஸ் முன்னாடியே ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது சரி அந்த நேரத்தில் வந்து நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம் தவறு இருந்தா வந்து சார் மன்னிச்சது

ஒரு டீசர் ட்ரைலர் அப்படிங்கிறத வந்து பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இம்பாக்ட் பண்ணுற ஒரு விஷயம் அது ஒரு விளம்பரம் தான் சினிமா கிடையாது இதை பார்த்து வந்து யாருனாலும் கதை புரிஞ்சிக்க முடியாது ஸோ இது என்ன ஜானர்னு புரிஞ்சிக்க முடியும் ஸோ ஜானரில் வந்து புரிஞ்சுக்க புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரெய்லரும் உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜேஷன் படத்தினுடைய ட்ரைலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜேஷன் படத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் இது ட்ரெய்லரில் வந்து வச்சுருப்பாங்க படத்துலையே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் சீன் ஒருத்தனை வந்து கொலை பண்ணுற மாதிரி ஒரு ரத்தத்தோலை இருக்கிற மாதிரி இருக்கும் அது ட்ரெயிலரில் வச்சுருப்பாங்க ட்ரெய்லரில் உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணுன்னா ஓ இவன் ஒரு கொலை பண்ணுறான் போல் இருக்குன்னு படம் பார்க்கும்போது பார்த்தனானா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்தில் ஷூட்டிங்காக இருக்கும் ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யார் ஹீரோ ஹீரோ யார் சிங்கம் யார் நரி ஒரு குழப்பம் இருக்கா அந்த குழப்பம் வேணும் அதுக்காக பண்ணியிருக்கிறது நீங்கள் படம் பார்க்கும்போது யார் சிங்கம் யார் நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்

அவரே வந்து வந்துருக்காரு தயாரிப்பாளர் கிட்ட இப்போ நீங்க படங்கள்லாம் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல அதாவது ஹீரோவை இன்ஸ்பை பண்ணல வில்லனை தான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு அதனால தான் வில்லனாக நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க நிறைய ஹீரோ பேரே சொன்னீங்க நீங்க எந்த இன்ஸ்பிரேஷனில் வந்தீங்க எந்த மாதிரி வில்லனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க இல்லை நான் முதலே சொன்னதுதான் சார் இப்போ துப்பாக்கி பாடத்தோட வில்லன் தனி தனி ஒருவனோட மாதிரி வில்லன் அதாவது ஒரு கிளாசி வில்லன் அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும் அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும்போது நான் சொன்னேன் சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை அந்த கறிக்கு என்ன தேவையோ அந்த வில்லனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மீட்டாக நான் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன் ஸோ எனக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ படம் பார்க்குறோம் அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இவருக்கு இந்த மீட்டரில் தான் நம்ம வந்து நம்ம போய் தேடலாம் இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டேரெக்டர் இதுக்கு மேலே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும்போது போது என்னால் முடியுமா முடியாது தானே எனக்கு தெரிஞ்சிடும் அவங்களுக்கும் தெரியும் என்னை என்ன கேட்கணுன்னு தெரியும் பார்க்கலாமே எப்படி போகுதுன்னு தேங்க் யூ சார் சில்வா மேடம்

அப்புறம் வெற்றி டி தாடி இந்த படத்துக்கு வரும்போது அவர் தாடி இல்லாம வந்திருந்தா கூட நான் தாடி வளர்த்த சொல்லி இருந்திருப்பேன் ஏன்னா இந்த கதைக்கு வந்தது தாடி வளர்த்துன்னு ஒரு கேரக்டர் தான் எனக்கு தேவைப்படுது அது ஆல்ரெடி அவர் தாடியோடயே முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாரு சோ இந்த கதைக்கும் அது தேவைப்பட்டதுனால அப்படின்னா வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டலன்னா அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியாக வர்ற நேரத்தில் அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா என்னதா இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்பாளராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு அறிமுக நாயகன் அந்த அறிமுக நாயகனை ஒரு சின்ன ஷார்ட் டைமில் வந்து நம்ம காட்ட வேணாம் பிக் டைமில் காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அவரை நான் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன் சார் ப்ரொடியூசருக்கு படம் முடிச்சிட்டிங்க ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட உட்காந்து எடிட்டே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்கள் ஒன் இயர் ஒன் இயர் வை டூக் ஸோ மச் டைம் நீங்கள் எக்ஸிக்யூஷன் பண்ணிங்க அது கூட ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து பார்த்துட்டிங்க படமும் முடிஞ்சிருச்சு தென் வை யூ டுக் ஒன் இயர் டு எடிட் நாங்கள் டயம் அந்த டயத்துக்கு வெயிட் பண்ணுங்கன்றது வேறு பட் ஸ்டில் ஐ வாஸ் ஸ்டில்லிங் இந்த படம்ன்றதுக்கான ரீசன் இல்லை ஏன்னா அந்த ஒரு டைமில் சார் அந்த ஒன் இயர் இருக்குல்ல எடிட் பண்ணுறது ஒரு பக்கம் அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா புது படம் எல்லாமே வெளியே வரல எல்லாம் பழைய படமாகவே ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க கர்ணன் கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துகிட்டு இருந்துச்சு ஒரு டைம் இருந்துச்சு அந்த டைம் சரியாக இருக்கணும் இல்லையா அந்த மார்க்கெட்டிங்குன்னு ஒரு டைம் இருக்குது ஸோ அந்த ஒரு டைம் வந்து மஞ்சுபல் பாய்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஸோ ஐ சி லெட்ஸ் வெயிட் அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டாக பட் வில் ஜஸ்ட் கீப் ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லரை எடிட் பண்ணுறது இருக்கில்ல நாட் ஈஸி ஜாப் அந்த கரெக்டாக அந்த மீட்டரில் உக்காரணும் அப்புறம் பாட்டு இருக்குது அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம் அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டனில் கூட கொண்டு செஞ்சுட்டு வரணும் அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம் கரெக்டான டைமில் கொண்டு போவோம் ஏன்னா படம் வந்து மூணு நாலு கோடியோ அஞ்சு கோடியோ அதை நம்ம கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும் பிகாஸ் நான் வந்து பிஸ்னஸ் மேன் அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டாக மார்க்கெட்டிங் கரெக்டாக இருக்கணும் கரெக்டான டைமில் வரணும் ஸோ நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர் அங்கேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இப்போ இந்த டைம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு ஒரு ஒன் டு டூ வீக்ஸ் டைம் ஃப்ரேம் வேணும் கரெக்டான டைமில் வெளியாகிறதுக்கு இல்லையா கரெக்டாக இப்போ அமைஞ்சிச்சு எனக்கு வந்து மார்ச்ல ரிலீஸ் பண்ண சொல்லி கூட பண்ணியிருப்போம் ஆனால் பெரிய படங்கள் வந்துகிட்டே இருக்கு நமக்கு ஸ்கிரீன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும் அதெல்லாம் பிளான் பண்ணணும் சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது ரைட் மூ படம் நல்லா இருக்கும் ஆனால் நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துன்னா படம் நல்லா ரீச் வராது இல்லையா ஸோ கரெக்டாக பொறுமையாக கொண்டு போயிருக்கோம் அவ்வளோதான் டேரக்ட் சார் டேரெக்ட் சார் ஒரு விஷயம் சொல்லுங்கள் புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ அங்கே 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 இருக்கீங்க புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரைகிட்ட நீங்கள் நெருங்கி ஒர்க் பண்ணிடலாம் இவர் எல்லா விவரம் தெரிஞ்சவராக இருந்தார் இதனால் எப்படி ஒர்க் பண்ணீங்க பிரச்சனை வந்து தான் ஆக்சுவலி வந்துட்டு அது ஒரு வகையான ப்ளஸ்ஸாக இருந்தது ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதை வந்து அவங்க எழுதும் பொழுது இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும் அதில் மாற்றமே இருக்காது ஸோ அப்படி எடுத்து கூட ஏன் படம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஒரு கொஷின்ஸ் இருக்குது நல்ல படம் தானே நல்ல கதையை தானே யோசிச்சிருப்பா அப்படி இது வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படி ஒரு நல்ல கதையை யோசித்து கூட வெளியில வரும்போது அந்த படம் ஃபெயிலியரா மாறுதுன்னா அதுல சில குறைகள்லாம் இருந்திருக்கும் அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனராக என அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேல வந்து எனக்கு குற்றம் தெரியாது அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும்போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாத்தலை அவர் வந்து நான் நிறைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினேன் நான் பார்த்தேன் எனக்கு இந்த இடத்துல மட்டும் தான் அந்த நான் திரும்ப வந்து நான் பார்ப்பேன் அப்படி வந்துட்டு அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்காக தான் இருந்தது அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டுருக்காரு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல அது ஒரு வெற்றி படமா அமைகிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்கிட்டோம் ஏத்துக்கணுங்கிற அந்த மனநிலையோட அதை நான் பண்ண பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சது ஸோ அவருக்கு வந்து நான் தேங்க்ஸ் தான் சொல்லிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆ ஏன் ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபர்ஸ்ட் படமா எடுப்பாங்க ஓகே ஆனால் இப்போ வர எல்லா அறிமுக இயக்குனர்களும் இதே மாதிரி வெட்டு வெட்டுக் கூத்துக்கொள்ள சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே என்ன காரணம் அதாவது வந்து அந்தந்த சீசன்ல அதாவது வரும் மாம்பழ சீசன்ல மாம்பழம் தான் வரும் வாட்டர் மில்லன் சீசன்ல வாட்டர் மில்லன் தான் வருகிற மாதிரி சினிமாவும் வந்து ஒரு சீசன் தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் எங்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா

அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸ் த்ரில்லர் கிரைம் இப்படி ஓடுதுன்னு பாங்க அப்போ அந்த நேரத்தில் நம்மள்கிட்ட கேட்பாங்க கிரைம் கதை வச்சிருக்கேன் ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டும்ங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும் ஸோ இந்த சீசனில் நான் இது பண்ணியிருக்கேன் இந்த முதல் பக்கத்தை தவிர அடுத்த பக்கங்கள் வரும்போது நீங்கள் கேட்டு கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மாறும் சார் சார் படத்தை பார்த்து படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணு பார்த்தீங்க ஆனால் இப்போ வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆகிட்டிருக்கு உங்கள் படம் ஒன்னாந்தேதி கிட்டத்தட்ட ஏழு படம் எட்டு படம் வருது பன்னெண்டு படம் வருது இதை எப்படி நீங்கள் சமாளிப்போம் சார் மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போறது போகிறது கிடையாது எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும் இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வருதுன்னு எண்ட் ஆஃப் தி டே நம்ம பத்து படம் வருதோ நூறு படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயும் தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும் நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங் நீங்கள் வந்து அரோப்ளைனில் பேனர் ஊட்டாலும் படம் ஊற்றிட்டுன்னா ஊற்றிக்கும் கரெக்டா கரெக்டா ஸோ எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும் ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போகிறீங்க இல்லைன்னா அதுவாக போய்க்கும் சார் கவலை இல்லை ஹீரோ சார் சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு அது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாயகனாக வந்துட்டு இருக்கீங்க வாரத்தில் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்கள் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்ணுறீங்களா இல்லை அப்படி இல்லை அவர் சொல்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம் நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சு இப்போ மொத்தமாக லைனாக ரிலீஸ் ஆகுது அதனால தான் வந்து உங்களுக்கு பேக்கெட் டக்குன்னு வந்த மாதிரி இருக்குது இடையில ஜிவி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க சார் நீங்கள் தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிகிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷம் வெற்றி சார் அதே கன்னிஷா இன்னைக்குள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் படம் தான் ரிலீஸ் ஆகுது நீங்க தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ பிரபல ஹீரோனாலும் நீங்க என்னென்ன சவால் சந்திக்கீங்க டிஜிட்டல் வைக்க மாட்டுக்கு சேட்டலைட் வைக்க மாட்டுக்கு சம்பளம் தியேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இது ஹீரோவா உங்களுக்கு ஏதாவது ஆரம்பம் சவால் இதை மாற்றணும்னு ஏதாவது ஃபீலிங் இருக்கா இல்ல படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியாக வாங்கலாம் அதனால் அவர் சொல்கிற மாதிரி எதுவுமே பிஸ்னஸ் ஆகாமல் தான் இருக்கும் படம் நல்லா நல்ல கன்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எல்லா பிஸ்னஸ்னாலும் ஆகும் படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி தான் இருக்கும் சார் டேரக்டர் சார் ஆ சொல் இந்த படம் ஒரு த்ரில்லர் படம் ட்ரெயில் பார்க்குறப்ப தெரியுது ஹீரோ வெற்றி அண்ட் ஹீரோயின் மஞ்சுமா ஷில்பா மஞ்சுநாத் இவங்கக்குள்ளே கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது ஸோ அவங்கள்ட்ட கொஞ்சம் பர்ஃபாமன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும் ஓகே இந்த கேள்வி ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேர்த்து கேட்டுருக்கணும் பரவாயில்ல ஒரு இயக்குநராக சொல்கிறேன் யாரோ சொன்னாங்க ரிப்போர்டராக நடிக்கும்போது வந்து கிளாமராக இருக்காது அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நினச்சிங்கன்னா உண்மையாலுமே கிளாமர் கிடையாது உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்டரா அவங்க கரெக்டான ஒரு பதில் சொன்னாங்க இந்த ரிப்போர்ட்டர் எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க இருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு அதே மாதிரி தான் படத்தில் அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்ட்டராக மட்டும்தான் காட்டியிருக்காங்க டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க கண்ணும் கண்ணும் பார்த்தது காதல் பாட்டு போனதுங்கிறத என் படத்தில் இல்லை ஆனால் அவங்களுக்கான ரோலில் ரெண்டு பேரும் எப்படி ட்ராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக காட்டியிருக்கிறேன் அந்த ட்ராவலில் அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டாக இருந்தது வெற்றி சார் இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க படத்தினுடைய கண்டென்ட் நல்லா இருந்தால் நல்லா ஓடும் இல்லைன்னா ஓடாது அப்படின்ட்டு ஆனால் இல்லை ஓடுறதுன்னு சொல்லுங்க பிஸ்னஸ் ஆகிறது பிஸ்னஸ்க்கு சாட்டிலைட்டோ இப்போ பிஸ்னஸுக்கு கண்டென்ட் தான் முக்கியங்கிறப்ப அதை வச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை ஏற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை பற்றின ஒரு விமர்சனம் பல பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க படத்துடைய கண்டன்ட் தான் முக்கியம் டைரக்டர் தான் நீங்களும் அதை சொல்கிறீங்க ஆனால் ஹீரோக்களுடைய சம்பளம் ஏற்றுடுறாங்களே அதை பற்றி நான் நினைக்கிறீங்க சார் நான் ஒன்றும் ஏற்றலையே பொதுவாக சொல்கிறேன் இப்போ நீங்கள் பேசுகிறது சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி பொதுவாக சொன்னீங்க நம்ம அது மாதிரி பொதுவாக சொல்கிறேன் அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல இல்லை அவங்க கொடுக்குறாங்க இவங்க வாங்குறாங்க அவ்வளோதானே கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருப்பாங்க நன்றி சார் ஷில்பா my question to shilpa ma'am ஷில்பா shilpa playing a journalist in a crime thriller must have been அவர் கூட ஒரு ஜேர்னி தான் அந்த பிரிட்ஜ் வந்துட்டு நான் சேர்ந்து தரேன் மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்துல பண்ணிருக்கேன் ஐ எம் நாட் ஐ எம் நாட் ஐ எம் ஹெல்பிங் ஹிம் டு அண்ட் இட் ஸோ அண்ட் எப்படியான ஹோம்ஒர்க் பண்ணேன் போது நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன் வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் தான் வந்தேன் ஸோ அங்கே பிரகாஷ் பெல்வாரி சார் வாஸ் மை குரு ஸோ ஃபர்ஸ்ட் திங் வாட் ஹீ டோல் டு பி அ குட் ஆக்ட்ரெஸ் நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் இருக்குன்னா யூ ஹாவ் டு பி லைக் அ ஸ்பான்ஜ் யூ ஹாவ் டு அப்சார்வ் தெம் so நான் வீட்டுக்கு போயிட்டு லைக் இஃப் ஐ சி சம்திங் இன்ட்ரெஸ்டிங் ஐ வில் ஸ்டார்ட் பிஹேவிங் லைக் தேம் ஸோ ஆஸ் அ தேர் ஆர் சோ மெனி கேரக்டர்ஸ் ஸோ டிஃபிகல்ட் ஃபார் பிகாஸ் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் வி வில் பி அரவுண்ட் யூ டாக் வித் யூ லைக் இன்டர்வியூஸ் இருக்கலாம் ஸோ பிளேயிங் யூ கைஸ் வாஸ் நாட் அடிஃபிகல்ட் டாஸ்க் ஃபார் மி த பாடி லாங்குவேஜ் இருக்கலாம் நீங்கள் கொஸ்டின் கேட்குற ஆட்டிடியூடு இருக்கலாம் இன்ஃபேக்ட் நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது ஒரு ஆட்டிடியூடு இருக்குது ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் போது நார்மலாக பேசும்போது இன்னொரு ஆட்டிடியூடு இருக்குது ஸோ தட் இஸ் சம்திங் அஸ் அ ஜர்னலிஸ்ட் அந்த தின் லைன் மாறும் வென் ஐ வாஸ் கொஸ்டினிங் ஹிம் இன் த மூவி ஆல்சோ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக மாறதுக்கும் போது ஒரு அட்டிடியூட் மாறிடும் அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டாக கேட்கும் போது தெர் இஸ் அ ஒரு கத்து இருக்கும் அண்ட் தெர் இஸ் அ பவர் இன் யோர் பென் லைக் த ஜர்னலிசம் ஒரு மைக் கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்குது நாங்கள் அதை அவாய்ட் பண்ண முடியாது ஸோ யூ ஆஸ்ட் மை கொஸ்டன் ஐ ஐ கான்ட் சே நான் சொல்ல மாட்டேன் பிகாஸ் அட்ஸ் அ பவர் ஸோ ஜேர்னலிஸ்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது அந்த வாய்ஸில் இருக்கட்டும் அந்த பெனில் இருக்கட்டும் ஸோ ஐ திங்க் தட் வாஸ் இம்பார்ட்டன்ட் Okay.